வணக்கம் சென்னை எழிலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்க மாநில மையம் சார்பில் பெருந்திரல் முறையீடு நடைபெற்றது முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் முருகையன் அவர்கள் தலைமை வகித்தார் இதில் மாநில நிர்வாகிகள் மற்றும் முப்பத்தி எட்டு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி சென்னை வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் வருவாய்த்துறை அரசு செயலாளரை சந்தித்து மனு கொடுத்தனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் முருகையன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது எங்களுடைய ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற இரண்டு கட்ட போராட்டம் நடத்தி வருகின்றோம் அதில் பெருந்திரளாக நடக்கும் போராட்டத்தில் நாங்கள் காலியாக உள்ள இரண்டாயிரம் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும் பேரிடர் மையத்தில் காலியாக உள்ள தொன்னூற்றி எட்டு பணியிடங்களை காலதாமதம் இன்று நிரப்பிட வேண்டும் அதுமட்டுமின்றி வருகின்ற ஜூலை மூன்று அன்று பதினான்காயிரம் வருவாய்த்துறை அலுவலர்கள் ஒட்டுமொத்தமாக தற்செயல் விடுப்பு எடுத்து அனைத்து பணிகளையும் புறக்கணித்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என்று கூறினார் வருவாய்த்துறை அலுவலர்களின் ஒன்பது அம்ச வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டு கட்ட போராட்டங்களை நடத்துவதென முடிவு செய்யப்பட்டு இன்று முதற்கட்டமாக சென்னையில் வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் வருவாய்த்துறை செயலாளர் ஆகியோர் சந்தித்து பெருந்திறன் முறையீடு இயக்கம் நடைபெற்று வருகிறது இந்த முறையீட்டு இயக்கத்தில் முப்பத்தி எட்டு மாவட்டத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர் இதில் முக்கியமான கோரிக்கையாக வருவாய்த்துறை அலுவலக பணி நெருக்கடி இன்றைக்கு செயற்கையான பணி நெருக்கடி என்பது வருவாய்த்து திணிக்கப்படுகிறது இதனால் வருவாய்த்துறை அலுவலர்கள் கடுமையான மன உளைச்சல் ஆளாகி உள்ளனர் அதே போல இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அலுவலக காலியிடங்கள் என்று என்ற ஐந்தாண்டுகளாக காலியாக வைக்கப்பட்டுள்ளது இரண்டு முதலமைச்சர்கள் உத்தரவிட்ட பின்பாகவும் இந்த அதிகாரிகள் வேண்டுமென்றே தாமல் செய்கின்றன உண்மையாக இதில் வந்து நிரப்ப வேண்டும் அதே போல பேரிடர் மேலாண்மை பிரிவுல பழக்கப்பட்ட தொண்ணூத்தி ஏழு பணியிடங்களை உடனே வழங்க வேண்டும் இப்படியான ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போட்டம் நடைபெற்று வருகிறது இதில் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற பட்சத்தில் வருகின்ற ஜூலை மூணு தமிழகத்தில் உள்ள பதினாயிரம் வருவாய்த்துறை அலுவலர்களும் அலுவலக உதவியாளர் நிலையிலிருந்து வட்டாட்சியர் வரை பதினாயிரம் அலுவலர்களும் ஒட்டுமொத்தமாக விடுப்படுத்து இருபத்தி நாலு மணி காத்திருக்க காத்திருக்கட்டும் மாவட்ட தலைவர்கள் இரவு பகலாக தொடர்ச்சியாக காத்திருக்க முடிவு செய்துள்ளோம் எனவே சட்டமன்ற தேர்தல் பெறுகின்ற நிலையில தமிழக அரசு வருவாய்த்துறையாளர்களுடைய பணியினை கருத்தில் கொண்டு உடனே கோரிக்கைகளை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் முருகையின் மாநில தலைவர் தமிழ்நாடு வருவாய்த்துறையாளர் சங்கம்